கட்ஸ் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சான்ஸ் எனக்கு கொடுத்த ரைட்டர் டைரக்டர் ரங்கராஜ் சார் ரொம்ப ரொம்ப தேங்க் யூ சார் நான் செகண்ட் ஹீரோ என்ன பண்ணியிருக்கேன்னு மேம் சொன்னாங்க எஸ் ஆனால் கேரக்டருன்றது ஒவ்வொரு ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி மாறும் ஸோ இதில் எனக்கு கொடுத்த கேரக்டர் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டாக நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிற ஒரு கேரக்டர் ஐ வாஸ் வெரி பிளாங்க் நான் உள்ளே போனப்போ அதுக்கான ஃபுல் சப்போர்ட் கொடுத்து எப்படி பண்ணும் என்ன பண்ணோம் ஹவு ஐ போட்டு எந்த கேரக்டர் எல்லாமே எனக்கு கற்றுக் கொடுத்த ரங்கராஜ் சார் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ சார் ஒவ்வொரு இன்ச்சி இன்ச்சான ஒரு டீட்டெயில்ஸ் நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தீங்க எஸ் இட் இஸ் அ நியூ பிளாட்ஃபார்ம் எனக்கும் இது ஒரு நியூ பிளாட்ஃபார்ம் ஆனால் நீங்களும் இதில் ஒரு நியூன்றது அவ்வளோ ஈஸியாக அதனால் கண்டுபிடிக்க முடியல ஏன்னா நான் என்ன பண்ணுன்றது என்னை விட பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து எனக்கு நடிச்சு கற்றுக் கொடுத்தீங்க அண்ட் அதான் அண்ட் ஐ ஜஸ்ட் ஒன் டு சே தேங்க்யூ ஸோ மச் ஃபார் தி ஆப்பர்ச்சுனிட்டி எவ்ரி ஒன் ஆல் த ட டிக்னட்ரிஸ் என்னை மென்ஷன் பண்ணதுக்கும் ஆல் த மீடியா ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் எவ்ரி ஒனுக்கும் ரொம்ப மென்ஷன் பண்ணதுக்கும் ரொம்ப தேங்க் யூ கட்ஸ் படத்துக்கு உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும் ப்ளீஸ் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க